நம்ம திரிபுரா அருவி. ஆமாங்க, கேள்விப்பட்டிருக்கலாம் என்னன்னு தெரியல. திரிபுரா அருவி சூப்பரா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, ஃபேன்டாஸ்டிக்கா இருக்கும். நான் இப்பதான் போய் நனைஞ்ச ஒரு அரை மணி நேரம் நல்லா விளையாண்டுட்டு வந்துட்டேன். சரியான கூட்டம். திரிபுரா அருவின்னு சொன்னாலே வருவாங்க. ஆமாங்க, இந்த அருவி சவுண்ட்ல உங்களுக்கு கேக்குதா என்னன்னு தெரியல நான் பேசுறது, இருந்தாலும் நான் பேசி போடுறேன் பாரு. சூப்பரா இருக்குல்ல, சரியான கூட்டம், செம கூட்டம். என் கணவர் நிக்கிறாரு குளிச்சுட்டு வந்துட்டு. நானும் தான் குளிச்சுட்டு வந்துட்டேன், ரொம்ப நேரம் நின்னுட்டேன். சரி, நானும் என் கணவர் சேர்ந்து ரொம்ப நேரம் நின்று பிள்ளைகள்லாம் விளையாடுறாங்க, ரொம்ப நேரம் விளையாடுறாங்க. அருவி சவுண்ட்ல கேக்குதான்னு தெரியல, கண்டிப்பாக கேக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, சூப்பரா இருந்துச்சு. என் பையன் வர்றான், என் பையன் வர்றான் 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 குருசரம் வரான், என் பையன் வர்றான் பாருங்க. அவனை வச்சுதான் ஒன்னு எடுக்கலான்னு பாத்துட்டு இருக்கிறேங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. எடுத்து ஒரு அருவியில விளையாண்டுட்டு, ஏன் அம்மா ஒரு வீடியோ எடுக்கணுமேடா. நானே என்னை எடு, இங்க உட்கார்றேன். என்ன என்னை எடுக்கிறதுக்கு என் பையன் தான் எடுக்க போறேன் என்னைய, சரிங்களா? உங்களுக்காக இந்த அருவி சூப்பரா இருக்குல்ல. என் பையன் நிக்கிறா பாருங்க, அப்ப மகனும் நிக்கிறாங்க. சூப்பரா இருந்துச்சுங்க. கண்டிப்பா வாங்க திரிபுரா அருவி, கண்டிப்பா வாங்க. அப்பப்ப பெரிய அருவிங்க. அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பெண்களுக்கும் தனியா இருக்கு, நல்லா பாதுகாப்பாவும் இருக்கு. கண்டிப்பா வாருங்க, சரியா? வராம இருந்துடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப, ஏன்னா நானே இது ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நான் நிறைய அருவி போயிருக்கேன், இருந்தாலும் இது டிஃப்ரெண்ட். அது லாஸ்ட் வரைக்கும், இந்த லாஸ்ட் வரைக்கும் ஆள் ஃபுல்லாவே இருக்காங்க பாத்தீங்களா? செம்ம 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 செம்ம. என்னடா இது? நானும் பார்த்துட்டு இருக்கேன், அப்பையில இருந்து ஏதோ வந்துட்டே இருக்கு.
எங்க போனீங்க?
தடை செய்யப்பட்டுள்ளது. திற்பரப்பு அருவி பகுதியில் வரும் சுற்றுலா பயணிகள் தயவு செய்து காவலர்கள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. திற்பரப்பு அருவி சுற்றுலா மற்றும் அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபால்ஸ் பாருங்க, நம்ம ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபால்ஸ் சூப்பராக இருக்கா? Very nice falls. வாங்க வாங்க பார்க்கலாம், வாங்க நம்ம ஃபால்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? சூப்பராக இருக்குல்ல? வெரி வெரி சூப்பருங்க. அச்சோ, பக்கத்தை குளிக்க குளிக்க ஆசையாக இருக்கு. சூப்பர் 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 சூப்பருங்க, சூப்பர் ஃபேண்டாஸ்டிக் வண்டர்ஃபுல். வட வட சூப்பர் சூப்பரா இருக்குல்ல? Falls super. ஆத்தாடி.
எல்லாம் இங்க குளிச்சுட்டு நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் நான் ரெண்டா போடுவேன்.